நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று ஜூன் மாதம் பதினான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் வைகாசி மாதம் முப்பத்தி இரண்டாம் தேதி. ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் தலைப்புச் செய்திகள். கனடாவில் இடம்பெற்ற நூதன மோசடி குறித்து எச்சரிக்கை. கனடிய அரசியல்வாதிகள் குறித்து அதிர்ச்சி தகவல். எதிர்வரும் அக்டோபர் மாதம் ஐந்தாம் தேதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் என அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ தெரிவித்தார். பதிமூன்றாவது சட்ட திருத்தத்தை அமல்படுத்தினால் இரத்த ஆறு ஓடும் என மெர்வின் சில்வா தெரிவித்தார். போர் நிறுத்தத்திற்கு தயார் உக்ரைனுக்கு நிபந்தனைகளை விதித்தார் புதின். விமானத்தில் மேலாடைகளை கழற்றிய பிரயாணிகள். பிங்க் நிற சேலையில் அசர வைக்கும் நடிகை ரைசா வில்சன். இனி ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் விரிவான செய்திகள். ஒன்டாரியோவைச் சேர்ந்த பெண் ஒருவர் மோசடி சம்பவத்தால் ஐயாயிரம் டாலர்களை இழக்க நேரிட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. தாம் ஆர்டர் செய்யாத மடிக்கணினி ஒன்று வீட்டு வாசலில் டெலிவரி செய்யப்பட்டதாக குறித்த பெண் தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் போலீசாரிடம் அந்த பெண்ணும் அவரது கணவரும் முறைப்பாடு செய்துள்ளனர். இதன்போது குறித்த தம்பதியினரின் கடன் அட்டை கணக்கில் இருந்து நான்காயிரத்தி தொள்ளாயிரம் டாலர்கள் அறவீடு செய்யப்பட்டிருந்தமை கண்டறியப்பட்டுள்ளது. நூதனமான முறையில் கடன் அட்டை தகவல்களை திருடி மடிக்கணினி ஆர்டர் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வீட்டில் யாரும் இருக்க மாட்டார்கள் என்று நினைத்து மோசடிக்காரர்கள் இந்த மோசடி மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடன் அட்டையில் குறிப்பிடப்பட்டுள்ள முகவரிக்கே பொருளை அனுப்பி அது டெலிவரி செய்யும் போது வீட்டில் யாரும் இல்லாவிட்டால் அந்த பொருளை பெற்றுக்கொள்வதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த விடயங்கள் குறித்து தெளிவுபடுத்தி இந்த கடன் அட்டை நிறுவனத்திடமிருந்து குறித்த தம்பதியினர் பணத்தை மீள பெற்றுக் கொண்டுள்ளனர். பொதுமக்கள் வங்கி கணக்குகள், கடன் அட்டைகள் உள்ளிட்டன தொடர்பில் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும் என போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். கனடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிலர் வெளிநாட்டு அரசாங்கங்களுக்கு உதவியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. முழுமையான புரிதலுடன் வெளிநாட்டு அரசாங்கங்களுக்கு கனடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பல்வேறு வழிகளில் உதவியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அண்மையில் புலனாய்வு பிரிவினர் வெளியிட்ட அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவ்வாறு வெளிநாடுகளுக்கு உதவுவதானது நெறிமுறை மீறல் என என்பதும் இது சட்டவிரோதமானது எனவும் என்டிபி கட்சியின் தலைவர் ஜக்மீத் சிங் தெரிவித்துள்ளார். கனடாவின் தேசிய பாதுகாப்பு மற்றும் புலனாய்வு கமிட்டி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தொடர்பில் வெளியிட்ட அறிக்கையில் அவர்கள் வெளிநாட்டு அரசாங்கத்திற்கு உதவியதாக தெரிவித்துள்ளது. குறிப்பாக வெளிநாட்டு தலையீடுகள் தொடர்பில் இந்த அறிக்கை வெளியிடப்பட்டிருந்தது. எதிர்வரும் அக்டோபர் மாதம் ஐந்தாம் தேதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் என சுற்றுலா, விளையாட்டு மற்றும் இளைஞர் விவகார அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். காலியில் ஊடகவியலாளர் கேட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போது அமைச்சர் மேற்கண்டவாறு கூறினார். இலங்கையில் தற்போது சாத்தியமில்லாத பல விடயங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி தேர்தலின் போது மக்கள் புத்திசாலித்தனமாக சிந்தித்து செயற்படுவார்கள் எனவும் அமைச்சர் தெரிவித்தார்.
பதிமூன்றாவது சட்ட திருத்தத்தை அமல்படுத்த முயற்சித்தால் ரத்தம் சிந்தியேனும் அந்த முயற்சியை முறியடிப்பேன் என முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வா தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை முழுமையாக அமல்படுத்தப் போவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச வெளியிட்ட கருத்து தொடர்பாக கருத்து தெரிவித்த மேர்வின் சில்வா நாட்டை பாதுகாத்துக் கொள்வதற்கு ரத்தம் சிந்த தயார் எனவும் குறிப்பிட்டுள்ளார். உக்ரைனில் போர் நிறுத்தம் செய்வதற்கு ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் இரண்டு நிபந்தனைகளை விதித்துள்ளார். அதாவது ஆக்கிரமிக்கப்பட்ட நான்கு பிராந்தியங்களில் இருந்து உக்ரைன் தனது படைகளை திரும்ப பெற தொடங்க வேண்டும் எனவும், நேட்டோவில் சேருவதற்கு திட்டங்களை உக்ரைன் கைவிட வேண்டும் எனவும் அவர் தனது நிபந்தனைகளை விதித்துள்ளார். இந்த நிபந்தனைகளை ஏற்று செயல்பட்டால் உடனே போரை நிறுத்த உத்தரவிடுவதாகவும் பேச்சுவார்த்தைகளும் நடத்தப்படும் எனவும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் வாக்குறுதி அளித்துள்ளார். கிரீஸ் நாட்டின் ஏதென்ஸ் நகரில் கத்தார் தோகாவிற்கு கத்தார் ஏர்வேஸ் நிறுவனத்திற்கு சொந்தமான போயிங் ஏழு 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 விமானம் புறப்பட தயாராக இருந்துள்ளது. அப்போது தொழில்நுட்ப கோளாறு காரணமாக குறித்த விமானத்தில் ஏசி வேலை செய்யவில்லை. கிரீஸ் நாட்டில் தற்போது முப்பத்தி நான்கு டிகிரி வெயில் சுட்டெரிக்கிறது. சுமார் மூன்று மணித்தியாலங்கள் பயணிகள் விமானத்திற்குள்ளேயே அமர்ந்திருக்கும் நிலை ஏற்பட்டது. இதனால் பயணிகள் வியர்வையால் நனைந்தனர். பெரும்பாலான பயணிகள், குறிப்பாக ஆண் பயணிகள், தங்களது மேலாடையை கழற்றினர். தங்கள் மீது வடிந்தோடும் வியர்வையை சட்டையால் துடைத்துள்ளனர். சில பெண் பயணிகள் அதிக வியர்வை காரணமாக மயக்கமடைந்தனர். இதனால் அருகில் இருந்த மற்ற பயணிகள் காற்று வீசி அவர்களுக்கு உதவி செய்தனர். நீண்ட போராட்டத்திற்கு பிறகு விமானத்தில் இருந்து பயணிகள் தரையிறக்கப்பட்டனர். இவ்வளவு அவதிப்பட்ட அவர்களுக்கு ஒரு கப் தண்ணீரும் சிறு குளிர்பானம் மட்டுமே வழங்கப்பட்டதாக ஆதங்கம் தெரிவித்தனர். சுமார் பதினான்கு மணித்தியால காலதாமதத்திற்கு பிறகு மாற்று விமானம் மூலம் பயணிகள் தோகா சென்றடைந்தனர். பிக் பாஸ் போட்டியாளர்களில் ஒருவரும் மாடலுமான நடிகை ரைசா வில்சன் அடுத்தடுத்து படங்களில் நடித்து பிரபல நடிகையானார். அவர் நடித்த பியார் பிரேமா காதல் திரைப்படம் இளைஞர்களை பெரிய அளவில் கவர்ந்தது. ஆனால் ஒரு கட்டத்தில் அவருக்கு படங்களின் எண்ணிக்கை குறைந்தது. இதனால் அவர் இன்ஸ்டாகிராம் மூலமாக புகைப்படங்களை வெளியிட்டு வாய்ப்புகளை எதிர்நோக்கினார். இப்போது ரைசாவின் கைவசம் சொல்லிக்கொள்ளும்படி பெரிய அளவில் படங்கள் எதுவும் இல்லை. இந்நிலையில் மீண்டும் வாய்ப்புகளுக்காக கிளாமர் ரூட்டில் செல்ல ஆரம்பித்துள்ளார். அந்த வகையில் இப்போது சிவப்பு நிற உடை அணிந்து சமீபத்திய புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy twenty four news dot com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.